வணக்கம் அன்பானவர்களே, ஏமிலிருந்து உங்கள் தரன். கதிரண்ணா, போராளி கதிரண்ணா வந்து இன்னும் கூட வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். இந்த இதை அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் எனக்கு அனுப்பினதை வந்து உங்களுக்கு உங்களோட பகிர்றேன். இதில் வந்து அடுத்ததாக வந்து அந்த எப்படி வந்து எங்கள் மத்தியில் வந்து இப்பத்திய ஆக்களோட பார்வை எப்படி இருக்குது, எப்படி போராளிகளோட தியாகங்களை, போராளிகள் களத்தில் நின்ற தியாகங்களை வந்து எப்படி இவர்கள் வந்து இந்த அரசியல் மேடையில் பேசுகிற வாயால் வடை சுடுற அரசியல்வாதிகளை வச்சு எப்படி மாத்திரம்ன்றதை வந்து கேளுங்க.
இப்ப சீமானை வந்து தமிழை பற்றி பேசுகின்றார், தமிழ் ஈழத்தை பற்றி பேசுகின்றார், தேசிய தலைவராக பிம்புகின்ற இந்த மாற்று இயக்கத்தை சேர்ந்தவர்களும் தியாகம் செய்யாதவர்கள் பேர். உதாரணமாக இந்த ஒரு விடயத்தை பாருங்கள். நீங்கள் அனுப்பிய காணொளி தான் இந்த விடயத்தை நாங்கள் சற்று செவிமடுங்கள்.
போராட்டத்துக்கும் ஆயுத போராட்டத்துக்கும் அங்கே பெரிதாக வித்தியாசம் ஏதும் இல்லை. ஏன் என்று சொன்னால் அங்கே அரசியல் போராட்டம் என்றால் நீங்கள் விரலை நீட்டி மையை விட்டால் அது அரசியல் போராட்டம். அதே விரலை நீங்கள் சற்று மடக்கி பிடிப்பீர்களாக இருந்தால் அது ஆயுத போராட்டமாகவே பெரிய வித்தியாசம் ஏதும் இல்லை என்பதுதான் என்னுடைய அறிவுக்கு.
அப்ப நீங்கள் இதை உன்னிப்பாக கேட்டிருப்பீர்கள். அப்ப இந்த நபர் ஒரு ஈழத்தில் பிறந்தவர். அப்ப இவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? இவரினுடைய ஒரு அஜெண்டாவை வந்து விடுதலை புலிகளினுடைய மாவீரர்களை பற்றி பாசமாக பேசுவது எங்களுடைய மாவீரர்கள், எங்களுடைய தேசிய தலைவர் என்று இவர்கள் கூச்சலிடுவார்கள். ஆனால் இங்கே என்ன விடயத்தை சொல்ல வருகின்றார்கள்? ஒரு விரலை நீட்டி கையை வைத்தால் அரசியல் போராட்டம், அதே ஒரு விரலை மடக்கி பிடித்தால் ஆயுத போராட்டம். இங்கே நாங்கள் இதைத்தான் சிந்திக்க வேண்டும். இங்கே இந்த 2000 ஆண்டுக்கு பிறகு முளைவிட்டவர்களினுடைய சிந்தனைகள் இப்படித்தான் இருக்கிறது. ஒரு களமுனையில் ஒவ்வொரு போராளிகளும் மாவீரர்களாக மடிந்தவர்களும் சுமைகளை அவர்கள் எப்படி ஏந்தி நின்றார்கள்? ஒரு களமுனையினுடைய வடிவம் என்ன? அந்த களமுனையில் நிற்கும் போது அவர்கள் எந்த துணிவோடு நின்றிருப்பார்கள் என்று தமிழ்நாட்டில் இருப்பவர்களாக, இந்த நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களாக இருந்தால் சரி, அல்லது இந்த ஈழத்தை பிறந்தவர்கள் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு கொடுக்கிற இந்த மனிதராக இருந்தால் சரி, அவருடைய காச்சட்டியோடு அவர் யூரின் போவார். அந்த செல் விழுகின்ற அதனுடைய உதைப்புக்கு ஒரு பல்குழலை கொண்டு வந்து அடித்தால் அந்த இடத்தில் அவர் இரண்டும் போய் விடுவார் காச்சட்டியோடு. அப்படியானவர்கள் தான் இவர்கள், இந்த நான் தமிழரை சார்ந்தவர்கள் இவர்கள். அப்ப இவர்கள் இன்று இப்படித்தான் எங்களுடைய போராட்டத்தை உலக தேசத்துக்கு பறைசாட்டுகின்றார்கள், வருங்கால சந்ததிக்கும் பறைசாட்டுகின்றார்கள். அப்ப இந்த இடத்தில் தான் நீங்கள் தெளிவாக இருக்கின்றீர்கள். தெளிவாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். அப்ப உண்மையிலேயே தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டம் என்பது, ஆயுத போராட்டம் என்பது சாப்பாடு இல்லாமல், பல களமுனைகளில் இரவு பகலாக பயிற்சிகளை எடுத்து இருப்பதை ஒன்று உறக்கம் இல்லாமல் எதிரியானவன் பல உலகத்தில் உள்ள பல ஆயுதங்களோடும் டாங்கிகள் சகிதமும் வரும்போது தன் கைகளில் இருக்கின்ற ஆயுதத்தோடு துணிந்து நின்று தன் மண்ணுக்காக போரிட்ட ஒரு வீரகாவியம் அடைந்த மாவீரர்களுக்கு இவர்கள் கொடுக்கின்ற கௌரவம் அரசியலும் போராட்டமும் ஒன்று என்பதை இப்படியானவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்ப இந்த அறிவுதான் சீமானுக்கும் இருக்கிறது, அந்த நாம் தமிழர்களுக்கும் சார்ந்தது இருக்கின்றது. இவ்வளவுதான் அவர்களுடைய அறிவு. என்னால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்ப விடுதலை புலிகளினுடைய போராட்ட வரலாற்றில் இந்த ஒளிநாடாக்கள் அவர்களுக்காக இயற்றப்பட்ட பாடல்கள் புரட்சி பாடல்களாக இருக்கலாம் அல்லது மாவீரருக்குரிய பாடல்களாக இருக்கலாம். அப்ப அதுகளை எடுத்து இவர்கள் இப்படி கையாளுகின்ற போது இவர்களுடைய அறிவு அப்படித்தான் இருக்கிறது. இப்ப நாங்கள் என்ன செய்வோம்? இது எங்களுடைய புனிதமானவர்களுக்குரிய ஏற்றிய பாடல், இது இந்த அமைப்புக்காக இயக்கிய பாடல், இது ஒரு புனிதம் மீட்டவர்கள், பல்லாயிரக்கணக்கான உயிர்களின் விதைத்தவர்கள், பல்லாயிரக்கணக்கானவர்களின் தியாகங்கள் நிறைந்து அதன் பலிகளை வார்த்தைகள் வர்ணிக்க முடியாத அளவு கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப நான் அதை கையாளக்கூடாது, அதை நான் ஒழுக்கத்தோடு அதை பின்பற்ற வேண்டும், அதை ஒழுக்கத்தோடு அந்த காணொளிகளை நான் சேமித்து வைக்க வேண்டும், அதை என் செவிப்பறையில் நான் கேட்க வேண்டும் என்கின்ற சிந்தனை இவர்களுக்கு இருக்காது. அப்ப இந்த ஜீவன் போன்றவர்கள் தான் நாம் தமிழில் இருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இவ்வளவுதான் சீமானுடைய அறிவு. அப்ப இந்த அறிவுக்கு பின் இருப்பவர்கள் ஈழத்தமிழர்கள் உங்களை போன்ற பிள்ளைகளை விமர்சிப்பார்கள். இவர்களுக்கு இவ்வளவுதான் தெரியும். சீமான் இவர் சொல்லுகின்ற விடயம் போல், இவர் பேசுகின்ற விடயம் போல் அரசியல் என்றால் ஒரு விரலை நீட்டினால் மை வைத்தால் அரசியல், ஒரு விரலை மடக்கி பிடித்தால் ஆயுத போராட்டம். அப்ப இந்த களமுனையில் நின்று மடிந்தவர்களும் அவர்கள் ஒரு விழிப்புண் அடைந்து இன்று வரை உயிரோடு இருக்கின்ற நாங்கள் அந்த விழிப்புண்ணை தாங்கிக் கொண்டு நாளாந்தம் செத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய வாழ்க்கைகளில் இருக்கின்ற தடயங்களும் ஒவ்வொரு ஒரு போராளிகளும் விழிப்புண்ணோடு இருக்கின்ற எங்களினுடைய நிலைமைகளை யாரிடம் இந்த அரசியலுக்குள் கொண்டு வந்து சொல்லுவது? அப்ப அத்தனை வழிகளையும் மூடி மறைத்து தமிழ்நாட்டுக்குள் போய் எங்களுடைய மக்களை இந்த மாற்றியக்கத்தை சார்ந்தவர்கள் சிக்கப்பட வைத்து இருக்கின்றார்கள். அப்ப அதனால் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் ஒரு நல்லதொரு தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலைமைத்துவம் என்று நம்பி இவர்கள் ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள், ஏமாறப்படுகின்றார்கள், வருங்காலத்தையும் ஏமாற்றுகின்றார்கள். இவ்வளவுதான். அப்ப நாங்கள் தெளிவாக இருக்கின்றோமா என்பதைத்தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். எங்களுடைய செயற்பாடுகள் இருக்க வேண்டும். அப்ப நாங்கள் எவ்வளவுக்கு சிந்திக்க போகின்றோம்?
ஓகே, இதான் உறவுகளே போராளி அண்ணா தந்த பேட்டி. இது ஒன்றும் அவர் கணக்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். தெளிவுபடுத்துறது மக்களுக்கு சீமாண்ட அரசியல், இந்தியா இதால் வந்து சீமாண்ட அரசியல் எப்படி என்றது வந்து அடுத்த கட்ட அடுத்த இதில் காணொலியில் வந்து எப்படி இனவாதம், எப்படி சிங்களவர்கள் வந்து எங்கள் மீது வந்து பாவிச்ச இனவாதமும் இப்போ இந்திய அரசு வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் என்றால் எல்லா மக்களும் ஒன்றானத்தான் தீர்வு வரும். ஆனால் இவர்களோட நோக்கம் வந்து வெற்ற ஆதரவையும் வந்து தடுக்கிற நோக்கம் தான் இவர்களோட நோக்கம் முடிய இவர்கள் வந்து எங்களுக்காண்டி ஈழம் பெற்று தரவும் மாட்டார்கள், ஒன்றும் தர மாட்டார்ன்றதை வடிவ விளக்குறார். அடுத்த காணொலி வந்து வெயிட் பண்ணி பார்த்து கேளுங்க. இது முக்கியமான காணொலியாக இருக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம்.